இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மைதாவை கொண்டு parotta, சமோசா என்று சமைத்து சாப்பிடுவார்கள். ஆனால் மோசமான உணவுப் பொருட்களில் ஒன்றான மைதா ஏராளமான பக்க விளைவுகளை சந்திக்க வைக்கும். மைதாவினால் ஏற்படும் பக்க விளைவுகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். மைதாவில் நார்ச்சத்து இல்லை. இதனை உட்கொள்ளும் போது அது செரிமான மண்டலத்தை பாதிப்பதுடன் மெட்டபாலிசத்தில் இடையூறு ஏற்படுத்தி தலைவலி, ஒற்றை தலைவலி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. மைதாவில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதால் இன்சுலின் என்ற ஹார்மோன் அளவுக்கு அதிகமாக சுரந்து கொழுப்புகளின் தேக்கத்தை அதிகரித்து உடல் பருமனை அதிகரித்து விடுகிறது. சுத்திகரிக்கப்பட்ட மைதாவை உணவில் அதிகம் சேர்க்கும் போது அது கணையத்தில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தி இரத்த சர்க்கரையின் அளவை அதிகரிக்கச் செய்கிறது. மைதாவை அதிகம் சாப்பிட்டால் அது அசிடிட்டியை ஏற்படுத்திவிடும். அந்த அசிடிட்டி அப்படியே நீடித்தால் அது வயிற்றில் பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதிக அளவில் உட்கொள்ளும் போது அது உடலினுள் உட்காயங்களை அதிகரித்து அதனால் வாழ்நாள் முழுவதும் அவஸ்தைப்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படும். குடல் புற்றுநோய்க்கு முக்கியமான காரணமாக இருப்பது மைதா என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.